அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். இன் உரீது இல்லா லிஸ்ஸலாஹ வமா இஸ்ததஅது வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹி அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி வயஃப்கஹு கௌலி. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, ரமலான் மாதத்தினுடைய இன்று மூன்றாவது ஜும்மா. ரமலான் மாதத்தினுடைய 10-12 நாட்கள் நம்மை விட்டும் கடந்து சென்று விட்டது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகில் நாம் பார்க்கின்றோம் இரண்டு நிலைகள், மாறக்கூடிய நிலைகள் இரண்டு, மாறாத நிலைகள் இரண்டு. மாறக்கூடிய நிலைகள் இரண்டை பார்க்கிறோம், பகல் இரவு. இந்த இரண்டும் மாறி மாறி வருகிறது. அதுபோன்று பகலிலே சூரியன், இரவிலே சந்திரன், இதுவும் மாறி மாறி வருகிறது. அதுபோன்று மாறாத இரண்டு நிலைகளை பார்க்கிறோம். அது எங்கு? நாளை மறுமையில். அது எப்பொழுதும் நிரந்தரமாக இருக்கும். ஒன்று சுவனம், மற்றொன்று நரகம். நன்மை செய்தவர்களுக்கு சுவனம், அது நிரந்தரமாக என்றென்றும் எப்பொழுதும் மாறாததாக இருக்கும். அதுபோன்று தீயவர்களுக்கு, பாவிகளுக்கு, இறை மறுப்பாளர்களுக்கு நரகம், அதுவும் எப்பொழுதும் மாறாமல் நிரந்தரமாக நிலையானதாக இருக்கும். இது மறுமையினுடைய நிலை. அதுபோன்று இந்த உலகிலும் வாழக்கூடிய மனிதர்களாகிய நம்முடைய வாழ்க்கையில் இரண்டு நிலைகள் மாறி மாறி வருகின்றது. ஒன்று நிம்மதி, மற்றொன்று கவலை. இந்த நிம்மதியும் கவலையும் இந்த உலகில் வாழ்கின்ற மனிதர்களுக்கு இந்த ரெண்டு நிலைகளும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். நிம்மதி என்பதும் அது எப்பொழுதும் நிரந்தரமானதாக இருக்காது, நிலையானதாக இருக்காது, அதுவும் மாறக்கூடியது. அதுபோன்று கவலையும் துக்கமும் சோதனையும் துன்பமும் இதுவும் நிலையானதல்ல, இதுவும் மாறி மாறி வரக்கூடியது. இன்று நல்ல நிலையில் இருக்குகின்றவர் நாளைய தினம் நாம் பார்ப்போம், அவருடைய நிலை கேள்விக்குறியானதாக ஆகிவிடும். அதுபோன்று ஒரு மனிதர் வறுமையில் இருப்பார், அவருடைய நிலைமையும் மாறிவிடும், நல்ல செல்வ நிலைக்கு அவர் வந்து விடுவார். ஆக இந்த இரண்டு நிலைகளும் இந்த உலகில் மாறி மாறி வரக்கூடிய நிலைகள். அதிலே கவலை, துன்பம், சோதனை, துக்கம் இந்த நிலை ஒரு மனிதருக்கு மாறாமல் அந்த கவலையும் துக்கமும் சோதனையும் அவரை துரத்தி கொண்டே வருகிறது என்றால், இந்த நிலை மாறுவதற்கு, இந்த மாற்றம் ஏற்படுவதற்கு நாம் மூன்று காரியங்கள் செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த கவலையும் துக்கமும் சோதனையும் ஏற்படுவதற்கு என்ன காரணம் என்பதையும் வல்ல இறைவன் திருமறையிலே அதை அழகிய முறையிலே அல்லாஹ் எடுத்துரைக்குகின்றான். லஹரல் ஃபசாத் ஃபில் பர்ரி வல் பஹ்ரி என்பதாக, தரையிலும் கடலிலும் ஏற்படக்கூடிய அந்த துன்பங்களுக்கும் சோதனைகளுக்கும் துக்கங்களுக்கும் காரணம் உங்கள் கரங்களால் நீங்கள் சம்பாதித்து கொண்டவைதான் என்பதாக அல்லாஹு தஆலா திருமறையிலே அழகாக பதிவு செய்கின்றான். அந்த அடிப்படையில் நாம் பார்க்கின்றோம் கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் அவருக்கு கவலையானதாகவே இருந்து கொண்டிருக்கிறது, கவலை நிலையை நீடிக்குகிறது. இந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்பட வேண்டுமானால் அந்த மனிதர் மூன்று காரியங்களை செய்ய வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் அழகாக அதனை காட்டித் தருகின்றது, அதற்குரிய வழியை நமக்கு சொல்லித் தருகின்றது. ஒன்று, இறைவனை வழிபடுதல். இரண்டாவது, அதிகமான முறையிலே இறைவனிடத்திலே நாம் செய்த தவறுகள், பிழைகள் இவைகளை நினைத்து வருந்தி அந்த வல்ல ரப்புல் ஆலமீன் அந்த ரஹ்மானிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவது. மூன்றாவது, அதிகம் அதிகம் தான தர்மங்கள், சதக்காக்கள் செய்வது. ஆக அதிகம் அதிகம் சதக்காக்கள், தான தர்மங்கள் செய்வது. இந்த மூன்றின் மூலமாக ஒரு மனிதனின் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த நிலைகளில் மாற்றம் ஏற்படுகிறது. இதையும் நாம் திருமறையிலே நாம் பார்க்கிறோம். ஃபக்குல்து தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா என்பதாக எல்லாம் வல்ல ஏக இறைவன் திருமறையிலே அதனை அழகாக பதிவு செய்கின்றான். நீங்கள் உங்களுடைய ரப்பிடத்திலே பிழை பொறுக்க தேடுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். நீங்கள் அந்த ரப்புல் ஆலமீன் வல்ல இறைவனிடத்திலே பிழை பொறுக்க பாவ மன்னிப்பு தேடுவதின் காரணமாக உங்களுக்கு அல்லாஹு தாலா செல்வ செழிப்பான வளமான வாழ்க்கையை அல்லாஹ் ஏற்படுத்தி தருகின்றான். நீங்கள் அறியாத புறத்திலிருந்து உங்களுக்கு ரிசுக்குகள், இரடங்கள் வழங்கப்படுகிறது என்பதாகவும் வல்ல ரப்புல் ஆலமீன் இறைமறையிலே அதனை அழகாக எடுத்துரைக்குகின்றான், அதை பதிவு செய்கின்றான். அதோடு மட்டுமல்லாமல் அகிலத்துக்கோன் அருட்கொடையாக வந்துதித்த அருமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மணிமொழியை நாம் பார்க்கின்றோம். யார் இஸ்திக்ஃபார், பாவ மன்னிப்பு தேடுதலை அவசியமாக ஆக்கிக் கொள்வார்களோ, மன் லசிம என்பதாக சொல்லுவார்கள். யார் அதனை விலை பொறுக்க தேடுதலை அவசியமாக ஆக்கிக் கொள்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா அவருடைய வறுமையை நீக்கி அவர் அறியாத புறத்திலிருந்து அவர்களுக்கு அல்லாஹு தாலா ரிசுக்குகளையும் வளமான வாழ்வாதாரங்களையும் வழங்குகின்றான் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக அதனையும் எடுத்துரைத்திருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதம் பாக்கியம் நிறைந்த மாதம். இந்த ரமலானிலே அதிகம் அதிகம் நான் நன்மைகள் செய்ய வேண்டும், வணக்கங்கள் புரிய வேண்டும். இன்னும் அதிலும் குறிப்பாக இறைவனிடத்திலே நாம் செய்த பிழைகள், தவறுகள், குற்றங்கள் இவைகளை நினைத்து வருந்தி வல்ல ரப்புல் ஆலமீன் இறைவனிடத்திலே கண்ணீர் விட்டு நாம் பிழை பொறுக்கவும் தேட வேண்டும், அதிகமான முறையில் இஸ்திக்ஃபார்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த ரமலானுடைய மாதத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து, முதல் பகுதி ரஹ்மத்துடைய பத்தாகவும், இரண்டாவது பத்து நடுப்பகுதி மக்ஃபிரத்துடைய பத்தாகவும், மூன்றாவது இறுதி பத்து வல்ல இறைவனிடத்திலே விளைபொருக்கத்தை நரக நெருப்பிலிருந்து விடுதலை தேடக்கூடிய பத்து என்பதாக மூன்று பகுதிகளாக பிரித்து நமக்கு அதனை காண்பித்துள்ளார்கள். அதிலே முதல் பத்து ரஹமத்துடைய பத்து, அல்லாஹ்வுடைய அருள் இறங்கக்கூடிய அந்த ரஹமத்தான அந்த பத்து நம்மை விட்டும் கடந்து சென்று விட்டது. இரண்டாவது பத்தாகிய மகஃபிரத் என்று சொல்லப்படக்கூடிய விளைபொருக்க தேடுதல், பாவமன்னிப்பு தேடுதல் என்று சொல்லக்கூடிய இந்த பத்திலே இன்று நாம் 13ஆம் நாளிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த ரமலானிலே நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நாட்களை, அதுவும் மகஃபிரத்துடைய இந்த நாட்களை பாக்கியமாக கருதி நம்முடைய வாழ்க்கை நிலைகளில், நம்முடைய வாழ்க்கை நிலைமைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதற்காகவும், சமுதாயத்திலும் நல்லதொரு மாற்றம் ஏற்படுவதற்காகவும் நாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இறைவனிடத்திலே உள்ளத்திலிருந்து உளப்பூர்வமாக நாம் கண்ணீர் வடித்து அந்த ரப்புல் ஆலமிடத்திலே விளைபொருக்க தேடுவோமேயானால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையின் வாழ்வாதாரத்தின் நிலைகளையும் நிலைமைகளையும் நம்முடைய சமுதாயத்திலும் உள்ள நிலைகளையும் நிலைமைகளையும் அல்லாஹு தாலா அவன் மாற்றம் ஏற்படுத்தி தருவதற்கு வல்ல ரப்புல் ஆலமீன் தயாராக இருக்குகின்றான். அவனிடத்திலே கையேந்தி கண்ணீர் விட்டு கதறி விளைபொருக்க தேடுவதற்கு நாம் தயாராக இருக்குகின்றோமா என்பதை கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மகஃபிரத்துடைய விளைபொருக்க தேடுதல் சொல்லக்கூடிய அந்த பாவ மன்னிப்பை பற்றி அதனுடைய சிறப்புகளையும் பாவ மன்னிப்பை தேடுவதால் கிடைக்கக்கூடிய பலாபலங்களையும் ஏராளமாக நாம் பார்க்குகின்றோம், காண்கின்றோம். பாவ மன்னிப்பு தேடுவதில் முதன்மையாக நமக்கு முன் உதாரணமாக நபிமார்களை அல்லாஹு தாலா காட்டித் தருகின்றான். முதல் மனிதரும் ஆதி மனிதருமாகி முதல் இந்த உலகத்தில் அனுப்பப்பட்ட படைக்கப்பட்ட முதல் மனிதராகிய ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வல்ல ரப்புல் ஆலமீன் இறைவனிடத்தில் விலை பொறுக்க தேடியது அல்லாஹ் தஆலா திருமறையிலே அல்லாஹ் அழகாக அதனை பதிவு செய்கின்றான்.
ரப்பனா ظلمنا அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன் என்பதாக. யா அல்லாஹ், எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம், எங்களை நீ மன்னித்து எங்கள் மீது இரக்கம் காட்டாவிட்டால், எங்களுக்கு நீ கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டம் அடைந்தவர்கள் ஒருவராக ஆகிவிடுவோம் என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வல்ல ரப்புல் ஆலமீனிடத்திலே கண்ணீர் விட்டு கதறி அவர்கள் பிழை பொறுக்க தேடியதை அந்த ரப்புல் ஆலமீன் இறைமறையினுடைய 7வது அத்தியாயம் 23ஆம் இறைமறை வசனத்திலே அல்லாஹ் அதனை அழகாக தெளிவாக அதனை பதிவு செய்கின்றான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த வகையில் அந்த அடிப்படையில் நாமும் வல்ல ரப்புல் ஆலமீன் இறைவனிடத்திலே நாம் பிழை பொறுக்க தேட வேண்டும். கண்ணீர் விட்டு கதறி நம்முடைய பாவ மன்னிப்புகள் பிழைகள் பொறுக்கப்பட ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் கண்ணீர் விட்டு கதற வேண்டும். பாவ மன்னிப்பு தேடுவதால் கிடைக்கக்கூடிய பலாபலங்களை நாம் பார்க்கின்றோம். மன அமைதி ஏற்படுகின்றது, உள்ளம் சாந்தம் பெறுகின்றது, உடல் வலிமை பெறுகின்றது, நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது, நம்முடைய தேவைகள் பூர்த்தி செய்து வைக்கப்படுகின்றது. இறைவன் புறத்திலிருந்து நிறுத்தப்படுகின்ற வான்மழை அது கொட்டோ கொட்டென்று அந்த அருள்மழையை பூமியிலே இறங்கச் செய்கின்றது. நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்குகிறது, விசாலமான வாழ்வாதாரமும் வழங்கப்படுகிறது, பாவங்கள் அழிக்கப்பட்டு நன்மைகளாக மாற்றப்படுகிறது, பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுகின்றது, சோதனைகள் தடுத்து நிறுத்தப்படுகிறது, ஷைத்தானின் அதிருப்தியும் இறைவனின் திருப்பொருத்தமும் கிடைக்குகிறது, கவலைகள் நீங்கி மகிழ்ச்சியும் வசதியான வாழ்வாதாரமும் நமக்கு கிடைக்குகிறது. இறைவனின் அன்பு, இறைவனின் பிரியம், இறைவனின் நேசம் கிடைக்குகிறது. உள்ளம் உயிர் பெறுகிறது, அனைத்து விதமான பாவங்களிலிருந்து விடுதலை கிடைக்குகிறது. மறுமையில் மறுமை நாளுடைய பயங்கரம் அந்த திடுக்கத்திலிருந்து அபயம் கிடைக்குகிறது. வணக்க வழிபாடுகளில் இனிமை கிடைக்குகிறது. இறைவனுக்கு அடிபணிவது வெளிப்படுகிறது. காணாமல் போன நிறுத்தப்பட்ட அருள்மழையாம் வான்மழை பூமியை நோக்கி இறங்குகிறது. இறைவனின் அருள் நம்மை நோக்கி எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கிறது. நல்ல இன்பமயமான வாழ்வாதாரம் நமக்கு கிடைக்குகிறது. விபத்துகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்குகிறது. குழப்பங்களிலிருந்து நிம்மதி கிடைக்கிறது. உயர்ந்த அந்தஸ்து கிடைக்குகிறது. தொடர் மழையும் கிடைக்குகிறது. இறைவனின் நிரந்தரமான அன்பும் அருளும் கிடைக்கிறது.
உள்ளங்களுக்கு இடையிலே பகமை நீங்கி ஒருவருக்கொருவர் அன்பு, பண்பு, பாசம் பரஸ்பரம் ஏற்பட காரணமாக அமைகிறது. உறவுகளுக்கு மத்தியிலே ஒற்றுமையும் ஏற்படுகிறது. மார்க்கமும் அமலும் பாதுகாக்கப்படுகின்றது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய காலகட்டத்தை நாம் பார்க்குகிறோம். நம்முடைய மார்க்கத்தினுடைய நிலைகள், நிலைமைகள் எவ்வாறு இருக்குகிறது என்பதாக இஸ்லாத்திற்கு புறம்பாக அனைத்து விதமான செயல்பாடுகளையும் இந்த ஒன்றிய அரசு அதனை செயல்படுத்தி வருகிறது என்பதையும் நாம் கண்கூடாக கண்டு வருகின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இதிலிருந்து நமக்கு ஒரு மாற்றம் கிடைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பான முறையிலே நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த ரமலானை பாக்கியமாக கருதி வல்ல ரப்புல் ஆலமீன் இறைவனிடத்திலே நாம் அனைவர்களும் பிழைபொறுக்க தேட வேண்டும், இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, எத்தனை நபர்கள் நாம் இன்றைய தினம் நமக்காகவும் நம்முடைய முன்னோர் மூதாதையர்களுக்காகவும் இன்னும் நம்மளை பெற்று வளர்த்த ஆளாக்கிய நம்முடைய தாய் தந்தையர்களுக்காகவும் நம் கல்வியை கற்றுக் கொடுத்த கல்வியை கண் திறந்த இந்த உலகத்துக்கு நம்மளை அறிமுகப்படுத்தி அடையாளம் காட்டிய ஆசிரியர் பெருந்தகைகள் இவர்களுக்காகவும் நம்முடைய சமுதாயத்திற்காகவும் நாம் இன்றாவது கண்ணீர் சிந்தி வருந்தி அந்த ரப்புல் ஆலமிடத்திலே நாம் மனம் வருந்தி கையேந்தி விளைவுறுக்க தேடியதுண்டா? சிந்தித்து பார்க்க வேண்டும். சிந்திங்கள் சமுதாயமே, சிந்தித்து பாருங்கள். என்றாவது நாம் ஒரு நாள், ஒரு நிமிடம், ஒரு நொடியாவது இவைகளை நினைத்து நாம் வல்ல ரப்புல் ஆலமிடத்திலே நாம் கண்ணீர் விட்டு கண்ணீர் சிந்தி நாம் கதறியிருப்போமா? எண்ணி பாருங்கள் சமுதாய மக்களே. ஆகவே நிச்சயமாக நாம் அந்த ரப்புல் ஆலமிடத்திலே நாம் கையேந்துவோம் என்றால் அவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்க அவன் காத்திருக்கின்றான், தயாராக இருக்குகின்றான். நம்முடைய நிலைமைகளையும் நிலைகளையும் மாற்றுவதற்கு அவன் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக இது போன்ற கடுமையான நிலைகளிலிருந்தும் துன்பகரமான துக்கமான கவலையான நிலையிலிருந்தும் மாற்றத்தை ஏற்படுத்தியது இந்த மக்ஃபிரத் என்பதற்கு உங்கள் முன் ஒரு நிகழ்வை நான் எடுத்துரைக்குகின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்றைய காலகட்டத்திலும் பார்க்கிறோம், கடுமையான வறட்சி, எங்கு பார்த்தாலும் மழை இல்லை.
பயிர்கள் விளைச்சல்கள் எதுவும் இல்லாமல் மக்களெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். வானிலிருந்து மழை இறங்கவில்லை என்கின்ற ஒரு நிலை ஏற்படுகின்ற பொழுது நாமெல்லாம் மக்களை எல்லாம் ஒன்று கூட்டி ஒரு இடத்திலே இறைவனிடத்திலே நாம் விளைவுக்கு தேடுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை ஏற்படுத்தி ரப்புல் ஆலமீனிடத்திலே கையேந்தி அனைத்து மக்கள்களும் துவா செய்யக்கூடிய நிகழ்வு இன்றும் இருக்கிறது. இது அன்றும் இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது. மூசா நபியுடைய வரலாறிலே அதை நாம் காண்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு நாள் இதுபோன்று தொடர் துன்பங்கள், தொடர் துயரங்கள், தொடர் துக்கங்கள், கவலைகள் ஏற்பட்டிருந்த அந்த நிலையிலே மூசா நபி அவர்கள் அந்த சமுதாய மக்களை எல்லாம் அழைத்து ஓரிடத்திலே ஒன்று கூட்டி ரப்புல் ஆலமீனிடத்திலே விளைபொருக்க தேடுவதற்காக தயாரான நிலையில் இருக்கின்றார்கள். எல்லா மக்களும் வல்ல ரப்புல் ஆலமீனிடத்திலே உள்ளத்திலிருந்து உளப்பூர்வமாக மானசீகமான முறையிலே ரப்புல் ஆலமீனிடத்திலே கண்ணீர் விட்டு கதறி அனைத்து மக்களும் விளைபொருக்க தேடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையிலே வல்ல ரப்புல் ஆலமீன் மூசா நபியிடத்திலே சொல்லுவான், ஓ மூசாவே, இன்னும் இந்த கூட்டத்திலிருந்து ஒரு அடியார் என்னிடத்திலே தனது தவறுகளுக்காக பாவங்களுக்காக நினைத்து வருந்தி விளைவோருக்கு தேடாத ஒரு மனிதர் இருக்கிறார், அவரை இந்த கூட்டத்திலிருந்து வெளியே அனுப்புங்கள் என்பதாக அல்லாஹு தாலா மூசா நபியிடம் சொல்ல, மூசா நபி அந்த கூட்டத்திலே அறிவிப்பு செய்கின்றார்கள். இறைவனுக்கு துரோகம் இழைத்த இறைவனிடத்திலே விளைபொருக்க தேடாத அந்த மனிதர் இந்த கூட்டத்திலிருந்து வெளியேறவும் என்பதாக இந்த அறிவிப்பை கேட்ட மாத்திரத்திலே யார் இறைவனுக்கு துரோகம் இழைத்தார்கள், இறைவனிடத்திலே இன்னும் விளைபொருக்க தேடாமல் இருந்தாரோ அந்த மனிதர் மானசீகமான முறையிலே ரப்புல் ஆலமீனிடத்திலே கண்ணீர் விட்டு கதறி விளைபொருக்க தேடுகின்றார், பாவமன்னிப்பு கேட்குகின்றார். அல்லாஹு தாலா கண்ணியத்திற்குரியவர்களை இங்குதான் நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரஹமத் என்று சொல்லக்கூடிய அருள் மழை இறங்குகிறது, கொட்டோ கொட்டு என்று கொட்டுகிறது. மூசா நபிக்கு அப்படியே அதிர்ச்சியாக ஆச்சரியமாக ஆகிவிடுகின்றது. ரப்பிடத்திலே கேட்குகின்றார்கள், யா அல்லாஹ் இறைவா, இந்த கூட்டத்தில் ஒரு மனிதர் வெளியே செல்ல வேண்டும் என்பதாக சொன்னாயே, யாருமே வெளியே செல்லவில்லை, உனது அருள்மழை இறங்குகிறது, இதற்கு என்ன காரணம் என்பதாக கேட்கின்ற பொழுது வல்ல ரப்புல் ஆலமீன் சொல்லி காமிக்குகின்றான், ஓ மூசாவே, எந்த நபர் என்னிடத்திலே பிழைவிற்கு தேடாமல் இருந்தாரோ அந்த மனிதர் இப்பொழுது அவர் உள்ளத்திலிருந்து மானசீகமான முறையில் உளப்பூர்வமாக எண்ணத்திலே பிழைவிற்கு தேடிவிட்டார். பாவ மன்னிப்போ கேட்டு அவர் கண்ணீர் விட்டு கண்ணீர் சிந்தி அவர் என்னிடத்திலே பிழைவிற்கு தேடிவிட்டார் என்பதாக வல்ல ரப்புல் ஆலமீன் மூசா நபியிடம் தெரிவிக்கிறார்கள். மூசா நபி மறுபடியும் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்கள், இறைவனிடத்திலே, யா அல்லாஹ், அந்த மனிதனை எனக்கு நீ காட்டிக் கொடு என்பதாக. அல்லாஹ் சொல்லிவிடுவான், மூசாவே, அதுதான் நடக்காது, அதுதான் கிடையாது.
இது எனக்கும் என்னுடைய அடியானுக்கும் மத்தியிலே உள்ளது, அந்த மனிதனை நான் உனக்கு காட்டித் தரமாட்டேன் என்பதாக ரப்புல் ஆலமீன் மூசா நபியிடம் சொல்லிவிடுகின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகில் நாம் பார்க்கிறோம், தவறுகள் என்றால் வெளியே தெரியக்கூடிய தவறுகளும் இருக்குகிறது, வெளியே தெரியாமல் நமக்கும் ரப்புல் ஆலமீனுக்கும் இடையில உள்ள தவறுகளும் இருக்குகிறது. அது வெளியே தெரியக்கூடிய தவறுகள் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது இஸ்லாமால் தடை செய்யப்பட்ட மிகப்பெரிய பாவமாக கருதப்படக்கூடிய உபச்சாரம், வட்டி வாங்குதல், பொய் சொல்லுதல், மது அருந்துதல், இவைகளெல்லாம் வெளியே தெரியக்கூடிய மிகப்பெரிய பாவமான காரியங்கள். இது மட்டுமல்லாமல் வெளியே தெரியாமல் அடியானுக்கும் இறைவனுக்கும் உள்ள பாவங்களும் இருக்கிறது. அது போன்ற பாவங்களிலிருந்தும் இன்னும் பெரிய பெரிய பாவங்களிலிருந்தும் அந்த ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் மானசீகமான முறையிலே நாம் கையேந்தி கதறி கண்ணீர் விடுத்து விளைபொருக்க தேடுவோமேயானாலும் நிச்சயமான முறை அல்லாஹ் தஆலா நம்முடைய தவறுகளை அவன் மன்னிக்குகின்றான். இந்த உலகில் நாம் வெளியே தெரியாத இறைவனுக்கும் ரப்புல் ஆலமீனுக்கும் நமக்கும் இடையே நடந்த அந்த தவறாக இருந்தாலும் சரி, அந்த தவற்றை அல்லாஹ் தஆலா அதையும் மன்னித்து அந்த மனிதருக்கு பாவ மன்னிப்பு வழங்குகின்றான் என்பதை மூசா நபியுடைய அந்த நிகழ்விலிருந்து நாம் அறிய முடிகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அடைந்திருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதம் சங்கைக்குரிய உயர்வுக்குரிய பாக்கியம் நிறைந்த மாதம். அந்த ரப்புல் ஆலமீன் வல்ல இறைவனிடத்திலே நாம் நம்முடைய நிலைகள் நிலைமைகள் மாறவும் இந்த சமுதாயத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலைகளும் நிலைமைகளும் மாறுவதற்காக வேண்டி நாம் பெற்றிருக்கக்கூடிய இந்த இரண்டாவது பத்தாகிய நடுப்பகுதியாகிய இறைவனிடத்திலே பிழை பொறுக்க தேடுதல், பாவமன்னிப்பு கோருதல் சொல்லக்கூடிய இந்த பத்தை நாம் பாக்கியமாக கருதி வல்ல ரப்புல் ஆலமீன் இடத்திலே நாம் அதிகம் அதிகம் கண்ணீர் விட்டு கதறி நாம் விளைபொறுக்க தேடுவோம், இஸ்திக்ஃபார் செய்வோம். வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாகவும் நம் மீது இரக்கம் காட்டக்கூடியவனாகவும் நம் மீது கிருபை செய்யக்கூடியவனாகவும் இருக்குகின்றான். வல்ல ரப்புல் ஆலமீன் ரஹ்மான் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தவறுகளையும் நம்முடைய பிழைகளையும் நம்முடைய குற்றங்களையும் நம்மை பெற்று வளர்த்த ஆளாக்கிய நம்முடைய தாய் தந்தையருடைய குற்றங்களையும் பாவங்களையும் இன்னும் நம்மளை இந்த சமுதாயத்திற்கு அடையாளம் காட்டிய நம்முடைய ஆசிரியர் பெருந்தகைகள், உலக கல்வியை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள், ஆகிரத்துடைய மறுமையுடைய கல்வியை கற்றுக் கொடுத்த ஆசிரியர் பெருந்தகைகள், உஸ்தாத்மார்களுடைய அந்த தவறுகளையும் பிழைகளையும் நம்முடன் பிறந்த சகோதர சகோதரிகள், இன்னும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவருடைய இந்த சமுதாய ஒட்டுமொத்த சமுதாயத்தில் கூட ஆண்கள் பெண்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களையும் அவனது ரஹமத்தோடு அருளோடு நம்மளை அரவணைத்துக் கொள்வானாகவும், இன்னும் அவன் புறத்திலிருந்து அறியாத புறத்திலிருந்து ரிசுக்குகளையும் வாழ்வாதாரங்களையும் நமக்கு வளமாக அல்லாஹு தாலா வழங்கிட இந்த ரமலானின் நாம் அதிகம் அதிகம் ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் விளைபொருக்க தேடுவோம், பாவமன்னிப்பு தேடுவோம். நம்முடைய நிலைமைகள் மாறும், சமுதாயத்தின் நிலைமையும் மாறும். மாற்றத்திற்கான காரணம், மாற்றத்திற்கு தகுந்ததுதான் மக்ஃபிரத் என்று சொல்லக்கூடிய அந்த பாவ மன்னிப்பு. வல்ல ரப்புல் ஆலமீன் நம்முடைய தௌபாவை, பாவ மன்னிப்பை, வழிபொறுக்குதலை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வாழ்வாதார நிலைகளை மாற்றி அமைத்திட இந்த நல்ல நேரத்திலே எல்லாமல்ல ஏக இறைவனிடத்திலே இருகரம் ஏந்தி துவா செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.